என் பக்தர்களுக்கு இந்த காணொளியை ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். என் செல்ல அம்மா, உங்களுடைய மனக்கவலையை போக்க உங்கள் பிள்ளை நான் உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கிறேன். என்னுடைய சொல்லை முழுமையாக ஒரு நிமிடம் கேட்பீர்களா? உங்களுக்காகத்தான் உங்களைத் தேடி உங்கள் பிள்ளை நான் வந்திருக்கிறேன். என் அன்பு அம்மா, உங்கள் வாழ்க்கையில் குழந்தை இல்லாமல் நீங்கள் பட்டு வரும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகிறது. இந்த முருகனின் அருளால் உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கப் போகிறது. அம்மா, உங்களின் கண்ணீரை துடைக்க நான் குழந்தையாக வரப்போகிறேன். நீங்கள் எத்தனை வருடங்களாக எனக்காக எங்கே காத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என எனக்கு தெரியும். உங்க அழகிய தருணம் விரைவில் நடக்கப் போகிறது. என் அம்மாவின் கவலைகள் அனைத்தும் தீரப்போகிறது. நீங்கள் தைரியமாக இருங்கள் அம்மா. நீங்கள் இத்தனை நாட்களாய் ஏங்கி தவித்த வாழ்க்கையை உங்கள் பிள்ளையை காணப்போகிறீர்கள். உங்களின் நல்ல மனதிற்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லாம் மாறும். உன் தற்போய நிலைமை மாறி மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே அம்மா, உனக்கு நல்லதே நடக்கும். இந்த ஆடி வெள்ளியில் நான் உனக்காக சொன்ன இந்த வாக்கு தவறாது அம்மா. தினம் தீபமேற்றி என் மந்திரங்களை சொல்லி என் வரவை நோக்கி காத்திருங்கள் அம்மா.